கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
வேற மாதிரி பார்த்துப்பேன். பார்க்க தானே போறேன் இந்த அர்ஜுன் எப்படின்னு. உன்னை எப்படி பாத்துக்கிறேன்னு பாருடி. நிலாக்குட்டி. சொல்ற விச்சு, என்ன உங்க அக்கா இந்த டைம்ல தேடி வந்திருக்கா? அது ஒண்ணும் இல்லைங்க சார், அது நிலாக்குட்டி கிட்ட கொஞ்சம் பேசணும் அதான். சரி, அவன் ஏதோ உன்கிட்ட தான் தனியா பேசணும்னு நினைக்கிறான். நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், என்னன்னு பேசு.
சரிங்க, நீங்க போங்க. விச்சு, என்னடா என்னாச்சு? என்னடா இந்த நைட் டைம்ல மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தரா வரீங்க? அப்படி என்ன முக்கியமான விஷயம்? நைட்டோட நைட்டா பேசுற மாதிரி ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கா என்ன?
ஒருத்தர் ஒருத்தராவா? நிலாக்குட்டி, நான் மட்டும் தானே வந்திருக்கேன், எனக்கு முன்னாடி யார் வந்தது?
இதுவா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாரதி வந்தா. பாரதி என்கிட்ட ஏதோ தனியா பேசணும் தான் வந்தாலே, அதான் கேட்டேன். அடுத்து பின்னாடி நீயே வரியே, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஓ, அப்ப நம்ம ரூம்ல பாக்கும்போது அவ இங்கதான் இருந்திருக்கா போல.
விச்சு, டேய் விச்சு,
ஆ சொல்லு நிலாக்குட்டி.
என்னடா ஆச்சு ரெண்டு பேருக்கும்? மாறி மாறி கனவுலே இருக்கீங்க. அவளும் இப்படிதான் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம ஏதோ கனவு உலகத்துல இருக்கா. நீ என்னடா நீ இப்படிதான் இருக்க. ஆமா என்னாச்சு? சரி அதெல்லாம் விடு, இந்த நைட் டைம்ல வந்திருக்க என்னடா?
நிலாக்குட்டி, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் நிலாக்குட்டி. இப்ப இது பேசினா சரியா வருமான்னு எனக்கு தெரியல, ஆனா உன்கிட்ட பேசணும் நிலாக்குட்டி.
விச்சுக்கண்ணா, என்ன ஆச்சு? எதை பத்தி பேசணும்?
நிலாக்குட்டி, பாரதிய பத்தி தான் உன்கிட்ட பேச வந்தேன்.
பாரதி பத்தியா? டேய் விச்சு, என்னாச்சு? மறுபடியும் ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஆமா நிலாக்குட்டி, ஆனா இந்த ப்ராப்ளம் வேற.
வேறையா? விச்சு, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு விச்சு.
சொல்றேன் நிலாக்குட்டி. அது வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ரூம்ல இருந்தேன்ல, அப்போ பாரதி என்னை தேடிட்டு ரூமுக்கு வந்தா.
விச்சுக்கண்ணா, என்னடா சொல்ற? இந்த நைட் டைம்ல உன்னை தேடிக்கிட்டு பாரதி வந்தாளா? என்னடா சொல்ற? உள்ள வேற அவர் இருக்காரு, அவர் காதுல மட்டும் விழுந்தது அவ்வளவுதான். என்னடா என்ன சொன்னா?
நிலாக்குட்டி, உனக்கே ஷாக்கா இருக்குல்ல, எனக்கும் அப்படிதான் ஷாக்கா இருந்தது. அவ இனிமே என்னை தேடிட்டு இந்த மாதிரி ரூம் பக்கம்லாம் வரக்கூடாதுன்னு நான் அவளை கொஞ்சம் திட்டிட்டேன் நிலாக்குட்டி.
விச்சுக்கண்ணா, என்னடா என்ன சொல்ற? சரி பெருசா எதுவும் திட்டல, ரூம் பக்கம் வராதுதானே சொல்லியிருப்ப, அவ்வளவுதானடா?
நிலாக்குட்டி, இல்ல, நான் கொஞ்சம் வார்த்தையால அவ மனச நோகடிச்சிட்ட நிலாக்குட்டி. நான் அவளை என்ன சொல்லி தெரியுமா பேசுனேன்? நிலாக்குட்டி சாரி நிலாக்குட்டி.
ஐ மூடு விச்சு. தேவிச்சு கண்ணா, நான் உன்னை இப்படி யாரா வளர்த்தேன்? ஈடா, ஒரு பொண்ணை பத்தி கேக்குற கேள்வி ஏடா இதெல்லாம்? இங்க பாரு விச்சு, அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட போய் என்ன மாதிரி கேட்டிருக்க நீனு?
ஐயோ நிலாக்குட்டி, நான் சத்தியமா என் மனசாரெல்லாம் இந்த கேள்வி நான் கேட்கல. அவ நான் எவ்வளவு திட்டினாலும் என்னை விட்டுட்டு போகவே மாட்டேங்கிறான். என் பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கா. இனிமே அவ என் பின்னாடி வரக்கூடாது, என்னை பார்க்கவும் கூடாது, என்னை பேசவே கூடாதுன்னா அவளை நான் ஹர்ட் பண்ணணும்னு தான் இப்படி பேசிட்டேன் நிலாக்குட்டி. நான் பேசுனதுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டேன் நிலாக்குட்டி.
ஐ மூடு விச்சு. இங்க பாரு விச்சு, நீ அவளை ஹர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது சரிதான். அதுக்காக இப்படி ஒரு வார்த்தையா? அது ஒரு பொண்ணை பார்த்து நீ இப்படி ஒரு வார்த்தை கேட்டது ரொம்ப தப்பு. அதுலயே அவ சின்ன பொண்ணு, எவ்வளவு மனசு உடைஞ்சு போயிருப்பா. ஒருவேளை அவ இத பத்தி பேசதான் என்ன தேடி வந்தாலும்.
ஆமா நிலாக்குட்டி, அவ உன்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசதான் வந்திருக்கணும். நான் உடனே அவ ரூமுக்கு போனேன். அவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துக்க போறாளோன்னுட்டு. ஆனா நான் போன சமயம் அவ இல்ல. அப்ப அவ இங்கதான் உன்கிட்ட தான் பேசி இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். அப்போ அவ இதை பத்தி உன்கிட்ட பேசவே இல்லையா?
விச்சு, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. அவ இத பத்தி பேசதான் என்ன தேடி வந்திருக்கா. ஆனா அந்த சமயம் அத்தையும் வந்துட்டாங்க. அத்தை பாரதி ஒரு மாதிரி சொன்னாங்க, இவ எதனா காரியம் ஆகணும்னா தான் அவங்க கிட்ட அவளா சம்மதம் ஆவா அப்படின்னு சொன்னதும் பாரதி இப்ப நம்ம இந்த விஷயத்த பத்தி பேசினா நான் எங்க அவளை தப்பா நினைச்சிருவேணும்னு என்கிட்ட பேசாமலே போயிருக்காடா.
என்ன நிலாக்குட்டி சொல்ற?
ஆமாண்டா விச்சு, பரவாயில்ல, இதுவும் ஒரு வகையில நல்லதுதான். அவ என்கிட்ட எதை பத்தியாவது கேட்க போய் நான் அவளுக்கு சத்தியமா என்னால இந்த விஷயத்துல எதுவும் பண்ண முடியாது. விச்சு கண்ணா, நீ இப்போதைக்கு அவளை அவாய்ட் பண்ணினே இரு ப்ளீஸ், சரியா?
நிலாக்குட்டி, அவாய்ட் பண்ணணும்னா இப்படி பேசிட்டேன் நிலாக்குட்டி. பேசுனதுக்கு அப்புறம் எனக்கே கஷ்டமா இருந்தது. பாரதி ரொம்ப பாவம் நிலாக்குட்டி, ரொம்ப அழுதுட்டா.
கண்ணா, பாரதி நான் பாத்துக்கிறேன். அதுக்காக நீ இந்த மாதிரி வார்த்தையாலலாம் அவளை கொல்லாத, சரியா? வேற மாதிரி ஏதாவது சொல்லி அவளை ஹர்ட் பண்ணு. மற்றபடி இப்படி எதுவும் சொல்லி அவளை காயப்படுத்திடாத.
இல்ல நிலாக்குட்டி, இனிமே இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஒரு தடவை சொன்னதுக்கு எனக்கே மனசு வலிக்குது.
சரிடா விச்சு, ஃபீல் பண்ணாத. சரி, அவர் உள்ள இருக்காரு. அவர் வந்து இதெல்லாம் கேட்டா தப்பாயிடும். நீ என்ன பண்ண, நீ ரூமுக்கு போ. நான் இதுக்கு என்ன முடிவுன்னு சீக்கிரம் பாக்குறேன். நீ போ.
சரி நிலாக்குட்டி.
இதுக்கப்புறம் நீ பார்த்துப்பேன்னு தெரியும், அதான் உன்னை தேடி வந்தேன். சாரி நீலா குட்டி, இப்பதான் நீ கொஞ்சம் சந்தோஷமா இருக்க. ஆனா இப்போ வந்து இந்த பிரச்சனையே சொல்றேன், சாரி.
சிக்கண்ணா, என்னடா பேசுற? இங்க பாரு, இது என் வீடு. என் வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் தான்டா பார்க்கணும்.
புரியுது நீலாக்குட்டி, இப்பதான் நீ எல்லா கஷ்டமும் மறந்து நிம்மதியா இருக்க. ஆனா நான் உன்னை என்னால உனக்கு கஷ்டம் வருதுன்னு நினைக்கும் போது அதான் கஷ்டமா இருக்கு.
சிக்கண்ணா, அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரி நீலாக்குட்டி, நான் போறேன்.
ஓ விச்சுக்கண்ணா, ஒரு நிமிஷம்டா.
சொல்லு நீலாக்குட்டி.
டேய் விச்சுக்கண்ணா, என்னடா அக்கா மறுபடியும் மறுபடியும் நம்ம கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்கறாளேன்னு தப்பா நினைக்காத. எனக்கு தெரிஞ்சுக்கணும், அதனால தான் கேட்கறேன்.
நீலாக்குட்டி என்ன, நீ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்ல போறேன், கேளு.
விச்சுக்கண்ணா, உன் மனசுல பாரதி.
ஐயோ நீலாக்குட்டி, சத்தியமா என் மனசுல எதுவுமே இல்ல நீலாக்குட்டி. இங்க பாரு நீலாக்குட்டி, அவதான் என்னை தேடி தேடி வரா. ஒரு நாளாவது நான் அவளை தேடி போய் நீ பாத்திருக்கியா? அது மட்டும் இல்ல, நீ நினைக்கிற மாதிரிலாம் என் மனசுல வரவே மாட்டா, வரவே முடியாது. நான் அத்தை மாமா சாருன்னு இவங்களை எல்லாரும் பெருசா மதிக்கிறேன். இவங்களெல்லாம் மதிக்கும் போது கண்டிப்பா பாரதி என் மனசுல வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனக்கு உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் நீலாக்குட்டி, அவ்வளவுதான். நீ இதை சுயநலம் நினைச்சா கூட பரவாயில்ல. ஆமா, நான் செல்ஃபிஷா கூட யோசிக்கிறேன்னு கூட நினைச்சுக்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீ நல்லா இருக்கணும். நான் சார் மேல ரொம்ப பெரிய ரெஸ்பெக்டோட இருக்கேன். அதை விட அத்தை மாமாவை ரொம்ப பெருசா மதிக்கிறேன். அதனால இப்ப இல்ல, எப்பவுமே பாரதி என் மனசுல வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
விச்சுக்கண்ணா, நிஜமா தானே சொல்றேன்?
நீலாக்குட்டி, இப்ப வரைக்குமா சொல்றேன், என் மனசுல அவ கிடையாது. இது உன் மேல சத்தியம் நீலாக்குட்டி.
சரிடா, இல்ல பாரதிக்காக இவ்ளோ ஃபீல் பண்ணி பேசுனியே, அதான் கேட்டேன்.
என்ன நீலாக்குட்டி, இப்பதானே கேட்டேன் நான் உன்னை இப்படியா வளர்த்திருக்கேன்னு. என்னால ஒரு பொண்ணு கஷ்டப்படுதுன்னு நினைக்கும் போது எனக்கு அது வருத்தமா தானே இருக்கும். அது நான் அவளை வார்த்தையால கொன்னு இருக்கேன் அப்படின்னும் போது என்னால அந்த பொண்ணு ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா அது காலத்துக்கு எனக்கு நிம்மதியா இருக்க விடுமா? நீ சொல்லு. அதுக்காக தான் இந்த வருத்தம். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி என் மனசுல பாரதி எல்லாம் கிடையாது. என் மனசுல எப்பவுமே முதல்ல நீ, அடுத்து சார், அதுக்கப்புறம் அம்மா அப்பா அத்தை மாமா, இவங்கெல்லாம் மட்டும்தான். பாரதிக்கு மனசுலயும் இடம் கிடையாது, என் வாழ்க்கையிலும் இடம் கிடையாது. அவ்வளவுதான் நீலாக்குட்டி.
சாரிடா கண்ணா, அக்கா என்னடா இப்படி கேட்டுட்டேன்னு மனசு வருத்தப்படாத. உன் மனசையும் நான் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான்டா கண்ணா கேட்டேன். சாரிடா.
ஐயோ நீலாக்குட்டி, நீ கேட்டது தப்பு இல்லதான். ஆனாலும் ஒரு ஒரு தடவையும் கேட்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. இனிமே இப்படி கேட்காத. எப்பவுமே அவ என் மனசுல வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. வர மாட்டா. போதுமா? நான் அவளை நினைக்கவும் மாட்டேன்.
சரிடா வச்சுக்கண்ணா, நீ கிளம்பு.
இசையும் போனது திமிரும் போனது தனிமை தீ.
இன்பத்தில் பிறந்து இன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிந்தவன் யாரும் இல்லை. தனி காயமாய் ரணப்பட தோணுதே.
விச்சு கண்ணா, உனக்கே தெரியாம நீ பாரதியை விரும்பிட்டு இருக்க. இப்ப அவளுக்காக இவ்வளவு வருத்தப்பட்டியோ? அப்பவே அவன் மனசுல வந்துட்டான். ஆனா இது சரியா இருக்காது. சாரிடா விச்சு, உன் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இந்த அக்காவால எதையும் நிறைவேற்ற முடியாது. வேணாண்டா விச்சு கண்ணா, அக்காவை மன்னிச்சிடு. ஆமாண்டா விச்சு, எப்ப அவ எதனா பண்ணிக்க போறாளோன்னு பயந்து இப்ப அவளை தேடிட்டு வரியும். அப்பவே அவன் மனசுக்குள்ள வந்துட்டான். ஆனா இது உனக்கு தெரியல. வேணா விச்சு, இது உனக்கு தெரியாமலே இருக்கட்டும். உன் மனசை நீ புரிஞ்சுக்காமலே இரு, அதான் நமக்கு நல்லது.
என்னாச்சு? ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன? பாரதி வரா, அப்புறம் விச்சு வரா, அது இந்த நைட் டைம்ல என்னன்னு தெரியலையே. சரி அவகிட்ட கேட்டோம். ஏய் குல்ஃபை,
ஐயோ, இவர் எப்ப வந்தாரு தெரியலையே. ஏதாவது கேட்டிருப்பாரா? சே இல்ல இல்ல, கேட்கறதுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்ல.
ஓய் உன்னை கூப்பிடுறேன்.
என்னங்க எதுக்கு இப்படி காத்திட்டு இருக்கீங்க?
அடி யாரு? நான் கத்துறேன். ஏய் ஏண்டி? ஆமா என்ன உங்க அக்கா தம்பி பாசெல்லாம் முடிஞ்சுதா?
உங்களுக்கு ரொம்ப தான் முடிஞ்சது முடிஞ்சது.
ஏய் என்ன? சரி அதெல்லாம் போகட்டும். என்னடி ஏதாவது பிரச்சனையா? முதல்ல பாரதி தேடி வந்தா அப்புறம் விச்சு தேடி வரான். என்னம்மா ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளமா? ஜிஜி, அது மாதிரிலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. பாரதி தேடி வந்தாதான் இது வரைக்கும் அவ என்கிட்ட பேசுனது இல்லைல்ல, அதான் என்கிட்ட பேசணுமேங்கிறதுக்காக என்னை தேடி வந்திருக்கா. விச்சு தேடி வந்தானா விச்சு நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு தெரியலையாமா, அதான் சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்காக என்னை தேடி வந்தான்.
ம் சரி சரி, இல்ல கேட்டேன். ஏய் எதுவும் பிரச்சனைலாம் இல்லல்ல, நார்மலா தானே இருக்காங்க.
என்னங்க பிரச்சனைன்னு கேக்குறீங்க? அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். நான் போய் தூங்குறேன்.
ஏய் என்ன போறேன்ற? வர இரு, நானும் வரேன். கனிமா நீ இன்னும் சாப்பிடல, வா வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா படி.
அண்ணா ப்ளீஸ் தான், எனக்கு கொஞ்ச நேரம் தானா, நான் படிச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்துடுறேன், நீங்க போங்க.
டைம் ஆயிடுச்சுமா, இன்னும் எவ்வளவு நேரம் படிக்க போற? என்ன நாளைக்கு ஏதாவது எக்ஸாமா?
எக்ஸாம் இல்லைண்ணா, நாளைக்கு நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கண்ணா, அவங்களுக்கு நான் தான் ட்ரைனிங் கொடுக்கணும். அதுக்காக தானா நான் கொஞ்சம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணாதானே நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி தர முடியும்.
ம் அதுவும் சரிதான். ஆனா மொட்டை மாடியில நீ மட்டும் தனியா இருக்கேம்மா. சரி ஒரு 10 மினிட்ஸ் பார்த்துட்டே இரு, நான் போய் சாப்பிட்டுட்டு உடனே வரேன், சரியா?
ம் சரிங்கண்ணா. பாப்பா தூங்கிட்டாளா?
ம் ஆமா கண்டிப்பா. பாப்பா ரொம்ப நேரமா அழுதுட்டே இருந்தாலா அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க, நான் தான் ஊட்டி விட்டேன். ஊட்டி விட்டதும் இப்ப சமத்தா தூங்குறாங்க.
அல்ல, இப்பெல்லாம் ரொம்ப வாழ்த்தனை அதிகமா பண்றாள்லண்ணா அவ.
ம் ஆமா ஆமா, ஏன்னா அவளுக்கு நம்மள ரொம்ப பிடிச்ச போச்சுல்ல, அதான்.
ஆமாண்ணா, அவ நம்ம கூட ரொம்ப ஃபிட் ஆயிட்டானா. அண்ணா, பாப்பா நம்ம கூடவே இருந்தா நல்லா இருக்கும்லண்ணா.
ம் ஆமாம்மா, பாப்பா நம்ம கூட இருந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா பாப்பா நம்ம கூடவே இருக்க மாட்டாள்ல.
ம் ஆமா இல்லைண்ணா, பாப்பா கொஞ்ச நாள் தானே நம்ம கூட இருப்பா, அப்புறம் அவளுக்கான இடத்த தேடி போயிடுவாள்ல.
ம் ஆமா கனிமா. சரி, இப்போ இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத, சரியா? சரி, நீ ஏதோ ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னல, ப்ரிப்பேர் பண்ணு. நான் போய் சாப்பிட்டுட்டு உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
ம் சரிங்கண்ணா. ஏன்னா நமக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கே, பிரியாணியும் பாப்பா மேல உயிரா இருக்காங்க. பிரியாணிக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சா அவங்க இன்னும் வருத்தப்படுவாங்க தானே.
ம் ஆமாம்மா, பிரியாவுக்கு மட்டும் பாப்பா பத்தின உண்மை தெரிஞ்சா அவ கண்டிப்பா வருத்தப்படுவா. அது மட்டும் இல்லை, நீ சொன்ன மாதிரி பாப்பா மேல பிரியா உயிரா இருக்கா. அவ அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் பாப்பாவை கிட்ட நான் தனியாவே விடுறதில்ல. ஏன்னா இப்போ அவ வச்சு பார்த்துக்குவா. அதுக்கப்புறம் பாப்பா போக வேண்டிய நாள் வந்துச்சுன்னா பிரியா கண்டிப்பா வருத்தப்படுவா. அதனாலதான் பிரியா கிட்ட பாப்பாவை தனியாவே விட மாட்டேன்.
ம் புரியுதுண்ணா, எனக்கு புரியுது. ஆனா பிரியாணியும் பாவம்ல, அதெல்லாம் விட பாப்பா நம்மளை விட்டு போனா எனக்கும் கஷ்டமா இருக்கும்ண்ணா. இப்பவே சொல்லும் போதே அழுகையா வருதுண்ணா.
கனிமா, பாப்பா அவளுக்கான இடத்துக்கு போறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அது வரைக்கும் பாப்பா நம்ம கூட தான் இருப்பா. அதனால இப்பவே அதை நினைச்சு வருத்தப்பட வேணாம். சொன்னா கேளு, சரியா? சரிம்மா, நீ சீக்கிரம் ப்ரிப்பேர் பண்ணு. அண்ணா உனக்கு டிஃபன் எடுத்துட்டு வரேன்.
விஜய், டேய் விஜய்,
ம் அம்மாவே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இரு கனிமா, அம்மா கிட்ட என்னன்னு கேட்டு வரேன். ஆ சொல்லுங்கம்மா.
விஜய் உனக்கு போன் பா.
யாரும்மா?
அதான்ப்பா லைன்ல தான் இருக்கா, நான் அட்டன் பண்ணிட்டேன். உன்கிட்ட தான் பேசுமாமா, கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
பிரியாவா? அது இந்த டைம்லயா? ம் சரிம்மா, இதோ வரேன்.
அண்ணே
போச்சு, இப்ப இவ வேற நம்மள வருவாளே.
அண்ணே உங்களை தான் அண்ணே கூப்பிட்டேன்.
ம் சொல்லு கனிமா.
என்ன அண்ணே? ஆமா டைம் என்னன்னு பாத்தீங்களா?
டைமா? ஐயோ கனிமா, வாட்ச் சரியா ஓடல, டைம் இது காட்டல. நான் கீழே போய் மொபைலை பார்த்து இல்லை கிளாக்கை பார்த்துட்டு சொல்லவா?
வேணானே, என் வாட்ச் ஓடுது, என்கிட்டயும் மொபைல் இருக்கு, நானே டைம் சொல்றேனே.
உனக்கு டைம் தெரியுதுல்ல, நீயே பாரு. நான் கீழே போறேன்.
அண்ணே நில்லுங்க, 11:30 ஆகுது டைம். ஆமா இந்த நேரத்துல அண்ணி எதுக்கு உங்களுக்கு கால் பண்றாங்க?
அது சரி, வாண்டு மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா? வாண்டு, அது எனக்கு என்னமோ தெரியும். பிரியாதனமா கால் பண்ணா ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும். இல்லைன்னா கேஸ் பத்தி எதுனா கேட்கறதா கூட இருக்கும். அதுக்காக கூட கால் பண்ணிருக்கலாம்.
கேஸு அதுவும் இந்த நைட் டைம்ல அன் டைம்ல கேஸ் பத்தி.
இப்போதைக்கு நம்மள விட மாட்டா போல இருக்கு. அவ வேற லைன்ல இருக்காளே. கனிமா, அண்ணனுக்கு ரொம்ப பசிக்குதுமா. நீ ஏதோ ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொன்னால பண்ணிக்கிட்டு அண்ணன் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
அண்ணே இப்ப நீ இந்த இடத்த விட்டு நகர்ந்த நான் பொல்லாதவள் ஆயிடுவேன் பாத்துக்க. ஏன்னு 11:30க்கு தான் நீங்க ரெண்டு பேரும் கேஸ பத்தி டிஸ்கஸ் பண்ணுவீங்களா? அண்ணே வர வர ரெண்டு பேரும் சரியில்லை.
ஏனே அண்ணி இத்தனை மணிக்கெல்லாம் கால் பண்றாங்கன்னா அப்ப பிரியாணிக்கும் உங்க மேல ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு அர்த்தம்.
கனிமா, அப்படிலாம் எதுவும் இல்லை. அப்படி ஏதாவது வந்தா முதல்ல சந்தோஷப்படுறவனே நானா தான் இருப்பேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. அவ என்கிட்ட எப்பவும் போதான் பேசிட்டு பழகிட்டு இருக்கா. ஆனா முன்னாடியை விட இப்போ அவ என்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கா. அது மட்டும் தான் எனக்கு தெரியுது, மற்றபடி வேற எதுவும் தெரியல.
இல்லண்ணே, அண்ணி உங்ககிட்ட பேசுறது பழகுறது, நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வர்றது, அப்புறம் பாப்பாவை ரொம்ப கொஞ்சுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ அன்னிக்கும் உங்களை பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அன்னிக்கும் அவங்க மனசுல நீங்க வந்துட்டீங்கன்னு தான் நினைக்கிறேண்ணா. டேய் விஜய், பிரியா ரொம்ப நேரம் லைன்ல இருக்காடா.
சரி கனிமா, பிரியா ரொம்ப நேரமா லைன்ல இருக்காளாம். நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
அண்ணே, கல்யாணத்துக்கு முன்னாடி நீ அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற. அப்ப இந்த தங்கச்சியை மறந்துட்டியா?
ஐயோ என் அருமை தங்கச்சியே, இப்ப இல்ல, நீ கல்யாணம் ஆகி உன் மாமியார் வீட்டுக்கு போனாலும் இந்த அண்ணன் உன்னை மறக்க மாட்டேன், சரியா? எப்பவுமே எனக்கு நீ தான் பட்டு ஃபர்ஸ்ட்.
அண்ணே, நீ என்ன ஃபர்ஸ்ட் நினைக்கலனாலும் பரவாயில்லண்ணா, எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும். நீ நினைச்ச வாழ்க்கைய வாழணும்ண்ணா, அது போதும்ண்ணா எனக்கு.
பார்க்கலாம் கனிமா, இது எப்படி போகுதுன்னு தெரியல. சரி பொறுத்து வந்து பாப்போமே.
கவலைப்படாதடா, எதுவா இருந்தாலும் நல்லதா தான் நடக்கும். என் அண்ணன் மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும். என் அண்ணி மனசுக்கும் தான், என் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் தான் ஜோடி பொறுத்தா அப்படி இருக்கு. அதனால நீங்க ரெண்டு பேர் தானே சேருவீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேரணும்னு தான் அந்த கடவுளே அந்த கல்யாணத்தை நிறுத்திருக்காரு, பாத்துக்கங்க.
அது சரி கனிமா, இது மாதிரி என்னைக்காவது பிரியாவை பார்க்கும்போது சொல்லி வச்சிடாத, அவ்வளவுதான் அவ.
ஐயோ, நான் சொல்ல மாட்டேன். பிரியாணி பத்தி எனக்கு தெரியாதா என்ன? சரிண்ணே, நீ போ. பிரியாணி ரொம்ப நேரமா லைன்ல இருக்காங்க, நீ போனே.
கனிமா, ரொம்ப பனி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, நீ கொஞ்சம் நேரத்துல சீக்கிரம் கீழே இறங்கிடு, சரியா?
கண்டிப்பானே, நீ போ, நான் கொஞ்ச நேரத்துல இறங்கி வந்துடுறேன்.
சரிம்மா.
கடவுளே, என் அண்ணனுக்கு அவர் நினைச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரு கடவுளே. என் அண்ணன் ரொம்ப நல்லவங்க, அவங்கள மாதிரி இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. என் அண்ணன் பிரியா அண்ணியை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க, அவங்கள அந்த அளவுக்கு விரும்புறாங்க. சீக்கிரமா என் அண்ணனையும் அண்ணியும் சேர்த்து வச்சிருங்க கடவுளே.
ஆமா ஆமா, உங்க அண்ணனுக்கு மட்டும் நினைச்ச வாழ்க்கை அமையணும். ஆனா எனக்கு உனக்கு மட்டும் நினைச்சது நடக்கவே மாட்டேங்குது. ஏண்டி இப்ப கூட உங்க அண்ணனை பத்தி மட்டும் தான் யோசிப்பியா? நம்மளை பத்தி யோசிக்கவே மாட்டியாடி?
சரி சரி, அண்ணன் வேற கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம சீக்கிரமா இதை பார்த்துட்டு கீழே இறங்குவோம். இல்லைன்னா அண்ணன் மறுபடியும் மேல வருவாங்க. பார்த்த வரைக்கும் போதும் தான் நினைக்கிறேன். மீதி நாளைக்கு பார்ப்போமா? ஆமா, நம்மளும் கீழே போவோம்.
போவி கீழே போறியா? இப்ப தாண்டி கஷ்டப்பட்டு மேல ஏறி வந்திருக்கேன். உனக்காக பைப்பெல்லாம் பிடிச்சி தொங்கி ஏற முடியாம ஏறி வந்திருக்கேன். கீழே இறங்க போறியா? ஒண்ணு இதுக்கு மேல விடக்கூடாது ரதியா. ஆரம்பி.
என்ன ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு?
தலையை கவுந்துக்கிட்டே கேளுடி, அப்பதான் உனக்கு தெரியும்.
என்ன சத்தம்? யாரு?
ஹாய் பேபி, என்னடி மாமா உன்னை பார்க்க எவ்வளோலாம் கஷ்டப்படுற பாத்துக்க. ஏய் அடி குல்ஃபி, என்னடி எதுவும் பேசாம அமைதியா இருக்கா?
இல்ல மாமாங்க, எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. அதான் இந்த சந்தோஷத்துல எனக்கு என்ன பேசுறதுன்னு வார்த்தையே வரல. அதான் அமைதியா இருக்கேன்.
ஆமாடி குல்ஃபி, நான் கூட தான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் இப்படிலாம் சேர்ந்துருவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா?
ஆமாங்க, நான் கூட தான் எப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் இப்படியே முட்டிக்கிட்டே மோதிக்கிட்டே தான் இருப்போம் போல இருக்குன்னு நினைச்சேன்.
அடி குல்ஃபி, அந்த முட்டிக்கிறதும் மோதிக்கிறதும் இனிமே இருக்காதுதான். ஆனா இனிமே வேற மாதிரி முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருப்போம். அதுதான் எப்ப நடக்கும்னு தெரியல. அதுவும் சீக்கிரம் நடந்துருச்சுன்னா இது அர்ஜுன் ரொம்ப ஹாப்பியா இருப்பான். என்னடி என்ன லுக்கு?
உங்களுக்கு ரொம்ப தாங்க மாமாங்க. நான் ஒன்றும் முட்டுறது மோதுறதை பத்தி சொல்லலை. ரெண்டு பேரும் இது மாதிரி ஒன்னா இருந்ததே இல்லைல்ல. அதுவும் இல்லாம எனக்கு எத்தனை நாள் ஆசை தெரியுமா, உங்க பக்கத்துல உங்க நெஞ்சு மேல சாஞ்சிக்கிட்டு படுக்கணும்னு எனக்கு எத்தனை நாள் ஆசை தெரியுமா?
அடி குல்ஃபி, அப்போ ஒரு ஒரு நாளும் தனியா படுக்கும்போது இப்படிதான் யோசிச்சிருந்திருக்க அப்படிதானே?
ஆமா, தப்பு இல்லையே.
யாரடி சொன்ன தப்புன்னு? அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. ஆனா நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சாரிடி.
எதுக்குங்க சாரி?
இல்லடி, ஏற்கனவே நான் உன்னை நிறைய கஷ்டப்படுத்திட்டேன். உன் மனசை வேற நிறைய தடவை காயப்படுத்தியிருக்கேன். போத குறைக்கு உன்னை ரொம்ப காக்க வச்சுட்டேன். நாங்க செஞ்ச தப்புக்கு நீ என்னடி பண்ணுவ?
மாமாங்க இப்ப எதுக்குங்க அதை பத்தியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? வேண்டாம் விடுங்க, இனிமே நமக்கு எதுக்கு அதை பத்தியெல்லாம்?
இல்லம்மா, நாங்க செஞ்ச தப்புக்கு நீ தண்டனை அனுபவிச்சது அது நியாயமே இல்லைல்ல. நானும் பிரியாவும் காதலிச்சிருந்தோம், கல்யாணம் வரைக்கும் வந்ததுதான். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில எங்க கல்யாணம் நின்றுடுச்சு. ஆனா அப்பாவும் மாமாவும் சேர்ந்து உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அன்னைக்கு அந்த கல்யாணத்துல கூட நான் உன்கிட்ட எவ்வளவு கோவமா நடந்துக்கிட்டேன். ஆனா வேற வழி இல்லை நிலா. அப்ப நான் இருந்த சுச்சுவேஷன் அப்படிதானே. அந்த சுச்சுவேஷன்ல நான் உன்கிட்ட அப்படிதான் நடந்துக்கணும்னு இருந்தேன். என்ன மன்னிச்சிடுமா?
என்னங்க இப்ப எதுக்குங்க மறுபடியும் அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
இல்லடி, நாங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு உன்னை கஷ்டப்படுத்திருக்கோமேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. இது மட்டுமா, கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்ல உன்னை ரூமை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டேன். ஆனா நீயும் ஸ்டோர் ரூம்ல போய் தூங்கிருக்கலாம். ஏய், உன்னை நான் ரூமை விட்டு வெளியில போதானே சொன்னேன், ஸ்டோர் ரூம்ல எப்படி தூங்குன்னு சொன்னேன். ஆமா, நீ எதுக்கு ஸ்டோர் ரூம்ல போய் தூங்குன அன்னைக்கு?
ஐயோ, இந்த மனுஷன் அதெல்லாம் மறந்துருப்பாருன்னு நினைச்சா இப்ப மறுபடியும் எதுக்கு கலர்றாரு? அது வந்துங்க மாமாங்க, அந்த ரூம் தாங்க ஓப்பன்ல இருந்துச்சு, காலியாவும் இருந்துச்சா. எனக்கு வேற இந்த வீட்டுக்கு வந்த புதுசா எங்க போறதுன்னு தெரியல, அதான் அந்த ரூம்ல பூந்துட்டேங்க.
ஏய், என்ன இப்பவும் போய் சொல்லி மறைச்சிடலான்னு பாக்குறியா? எனக்கு தெரியும் நீ எப்படி அந்த ரூமுக்கு போயிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். பாரதி தானே உன்னை அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போய் படுக்க வச்சா?
அது வந்து
ஏய், எனக்கு தெரியும் உன்னை ஸ்டோர் ரூம் கூட்டிட்டு போய் படுக்க சொன்னது லட்டு தானே எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எங்க வீட்டு ஸ்டோர் ரூம் எப்பவுமே லாக்ல தான் இருக்கும். எப்பயாச்சும் ஒரு டைம் தான் அதை ஓப்பனே பண்ணுவோம். அதுவும் ஸ்டோர் ரூமோட கீ எங்க இருக்குன்னு லட்டுக்கும் நல்லா தெரியும்.
இவ்வளவு எதுக்குங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? இப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்காதீங்க, விடுங்களேன். போய் படுத்துட்டேன். சும்மா அதை பத்தி கேட்டு கேட்டு மறுபடியும் எதுக்கு அதை பத்தி எல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க? நானே அன்னைக்கு நைட்டு பயந்து பயந்து இருந்தது எனக்கு தான் தெரியும். அப்பாடா ஒரு வழியா அன்னைக்கு நைட்டை கடந்துட்டேன் நானு. விடுங்களேன்.
எப்படிடி? ஏய், அன்னைக்கு அவ இப்படி பண்ணால என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்ல? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் என்ன அவகிட்ட கேட்டிருப்பேன்ல.
என்னங்க மாமாங்க எல்லாம் மறந்துட்டீங்களா? நீங்க அப்ப என்கிட்ட எப்படி இருந்தீங்க? சார் அப்படின்னு சொன்னாலே உருன்னு முறைப்பீங்க. அப்ப நான் எப்படி உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி விஷயம்னு சொல்றதாமா?
மொபைல் கொழுப்புடி உனக்கு, கொழுப்பு மட்டும்தான் இருக்கு. சரி, நான் தான் கோவமா இருந்தேன், என்கிட்ட பேசினாலும் நான் கோவப்படுறேன். அம்மா கிட்ட சொல்லலாம்ல? உன்கிட்ட அம்மா தானே நல்லா ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
ஐயோ மாமாங்க, நான் இந்த வீட்டுக்கு வரும்போதே தெரிஞ்சுக்கிட்டேன் பாரதி இந்த வீட்டோட செல்ல பிள்ளைன்னு. அதுலயும் என் அருமை புருஷனுக்கு பாரதினா அவ உயிரேன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எப்படிங்க அவதான் என்ன ஸ்டோர் ரூம்ல போய் படுக்க சொன்னான்னு உங்க எல்லார்கிட்டயும் சொல்ல முடியும்? சரி விடுங்க, அவளுக்கு என் மேல ஒரு கோவம், உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு கூட தான் கோவம் இருந்த போது என்னை வீட்டை விட்டு வெளியில போடி சொன்னீங்க.
ஏய், என்னடி குல்ஃபி, வீட்டை விட்டுலாம் வெளியில போக சொல்லல, ரூமை விட்டு தான் வெளியில போக சொன்னேன்.
அவளுக்கு என் மேல ஒரு கோவம், உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு கூட தான் கோவம் இருந்த போது என்னை வீட்டை விட்டு வெளியில போடி சொன்னீங்க.
யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியல. ஆனா நீ காணனதும் நான் எவ்வளவு பதறி போனேன்னு என் மனசுக்கு மட்டும்தான் தெரியும். ஸ்டோர் ரூம்ல இருந்து நீ வந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. அதுக்கப்புறம் நீ ஸ்டோர் ரூம்ல இருந்ததுன்னு தெரிஞ்சதும் இன்னும் கஷ்டமாயிடுச்சு. அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் இது லட்டுவோட வேலையா தான் இருக்கும்னு. ஆனா லட்டுனா எனக்கு உயிராச்சா, அதனாலதான் லட்டு எதுவும் கேட்கல. சாரிடி பொண்டாட்டி,
ஐயோ மாமாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தானே, அதை விடுங்க.
நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ஒன்று பிடிக்கல, நான் உன்னை திட்டுறேன், உன்னை வெறுத்து ஒதுக்குறேன், உன்னை தள்ளி வைக்கிறேன், எல்லாமே தெரிஞ்சும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு.
பட்டு வேட்டி சட்ட மேல சிட்டு போரச தூத்துக்குடி முத்த போல பையன் சிரிக்க.
மாமாங்க, அது எப்படி வரும்? வராது. நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும். உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. கண்ணே கண்ணே.
Hi dear.
Hi friends, good ஆஃப்டர்நூன்ப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அக்கா எனக்கும் ஃபீவர் எனக்கும் கோல்டுன்னு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஏன்னா இந்த கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது. இப்போ எனக்கும் பரவாயில்ல தான். 2 டேஸ்க்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு எனக்கு எவ்வளவோ தேவலாம் தான், பரவாயில்ல. இப்போ லைட்டாக தான் இருக்குது கோல்டு. அது போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று போட்ட வீடியோவும் இன்னைக்கு பாதி வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கோல்டு டைம் இருந்தபோது கொஞ்சம் எடுத்துட்டேன். அதனால சரி எடுத்தது நம்ம டெலீட் பண்ண முடியாதுல்ல, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால தான் போட்டு விட்டேன் நான். இப்போ நான் கொஞ்சம் க்யூர் ஆகிட்டேன். இப்போ எனக்கு ஓகே தான் சொல்லலாம். இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துடும்.
ஆமா டியர்ஸ், இந்த கோல்டுனால தான் நான் அர்ஜுன் நிலாவுக்கும் பெருசா ரொமான்ஸ் சீன்ஸ் கொடுக்கல. ஏன்னா வாய்ஸ் சரியில்லை பார்த்தீங்களா? இந்த வாய்ஸ்ல நான் போயிட்டு ரொமான்ஸ் கொடுத்தேன்னா செட் ஆகாது. இனிமே வர எபிசோட்ஸ்ல அவங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் வரும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வருமானு எனக்கு தெரியாது, பட் ஓரளவுக்கு வரும். வரும் பாருங்க. அப்புறம் நாளையில இருந்து வீடியோஸ் எல்லாமே ரெகுலரா வந்துடும்.
ஓகே டியர்ஸ், அப்புறம் சாரிப்பா, கொஞ்ச நாளாக உங்கள் கமெண்ட்ஸ்க்கு எதுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ரிப்ளை மட்டும் இல்லைப்பா, நான் கமெண்ட்ஸும் சரியாக படிக்க முடியல. ஏன்னா படிக்கலான்னு எடுக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த ஹெட்டேக்கு, கோல்டு, ஃபீவர்னு எல்லாம் ஒரே முட்டா வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிருச்சு. அதனால என்னால் பார்க்க முடியல. வீடியோவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து போட்டிருப்பேன். நீங்கள்லாம் சொன்னீங்க எதுக்குக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க அப்படின்ட்டு. சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே நினச்சி தான் நான் ட்ரை பண்ணேன். ஓகே எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லாவே ரெஸ்ட் எடுத்துட்டேன். நேற்றுக்கும் நல்லா ரெஸ்ட்டு தான், முந்தா நேற்றுக்கும் நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். நேற்று முந்தா நேற்று 2 நாளுமே நான் ஃபோனை தொடவே இல்லை. அண்ணா தான் வந்து இந்த வீடியோ நேற்றுக்கு போட்ட வீடியோவும் இன்னைக்கு போட்ட வீடியோவும் அண்ணா தான் அப்லோட் பண்ணி விட்டாங்களே. அவங்க தான் எடிட் பண்ணாங்க, அவங்க தான் அப்லோடும் பண்ணி விட்டாங்களே.
ஓகே டியர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய தம்பி மணி ப்ரோக்கு வெட்டிங் ஆனிவர்சரி சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அது என்னைக்குன்னு எனக்கு தெரியல. நான் அந்த கமெண்ட்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். பட் அது என்னைக்கு நாளுன்னு எனக்கு மறந்து போச்சு. ரியலி சாரி சிஸ்டர், ரொம்ப லேட்டாக விஷ் பண்றதுக்கு I'm sorry. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Mani bro, Sindhu sister. Mani bro, Sindhu sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. நம்ம தர்மபுரியில இருந்து Udaya dear. Hi Udaya dear.
Hi Udaya dear.
Hi Sathya Aswathi dear.
Hi Aswathi dear.
Hi Shabana dear.
Hi Shabana dear.
அப்புறம் நேற்றுக்கு கமெண்ட்ல ஐஸ்வர்யா அவங்களோட ஐடியில வந்து ஐஸ்வர்யா தான் இருக்கு. அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தாங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Aishwarya dear.
I wish you many more happy returns of the day, Aishwarya dear.
Aishwarya dear, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் dear.
I wish you many more happy returns of the day, Aishwarya.
Aishwarya dear, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர். ஓகே டியர், நாளையிலேருந்து வீடியோஸ் எப்போ போல ரெகுலராக வந்துடும்ப்பா. கண்ணாமூச்சி வீடியோ ரொம்ப நாளாக போடலை.
அதுக்கும் வியூஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. அதே போல் நம்ம கெட்டி மேளம் சீரியஸ்க்கும் லவ் ப்ரொபோசல் சீன் வச்சதுக்கு அப்பத்துல இருந்து வியூஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. எனக்கும் வேற ஃபீவர்னால நானும் அடிக்கடி லீவ் விட்டுட்டேன். ஸோ இனிமேல் வியூஸ் வரும்ன்ற நம்பிக்கையில நான் மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ஆமா டியர்ஸ், இனிமேல் வீடியோஸ் ரெகுலராக வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. கண்ணாமூச்சி வீடியோவும் கொஞ்சம் டெய்லி போட பார்க்குறேன்.
ஓகே டியர்ஸ், வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. அந்த ஹைப்பையும் சேர்த்து தட்டி விட்டுருங்க.
ஓகே டியர்ஸ், நீங்களும் உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ கிளைமேட் அந்த மாதிரி இருக்கு. ஸோ சுடு தண்ணி வச்சு குடிங்க. அப்புறம் நிறைய பேர் எனக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க. ஹாட் வாட்டராக குடிங்க, அப்புறம் பெப்பர் போட்டுக்கோங்க, நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் உங்கள் ஹெல்த் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸாக சொல்லியிருந்தீங்க, அக்கா எனக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லைன்னுட்டு. ஸோ எல்லாரும் எல்லாரையும் பார்த்துக்கோங்க. மெயினாக குட்டீஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்களையும் நல்லா பார்த்துக்கோங்கப்பா.
ஆமாம் டியர்ஸ், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஹெல்த் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எனக்கு சொன்னது தான் நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன். எல்லாரும் அவங்கவுங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்கப்பா. குட்டீஸையும் நல்லபடியாக பார்த்துக்கோங்கப்பா. Okay dears, bye.
Bye dears.